உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அவங்க அத்தை வந்து சொல்கிறாங்க, என்னப்பா இப்படி பண்ணிட்டே நீ? உடனே அவங்க அத்தையை ஒரு சூடு, புரியுதா ஏதாவது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உடனே அவரையும் சுடுறாரு, இவரையும் சுடுறாரு. இதே மாதிரி அங்கே நின்றுட்டு இருக்கிறவங்க எல்லாரையும் சுடுறாரு.
வரவங்களெல்லாம்
அம்மா ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே இவர் அந்த நிரஞ்சனை சுடுறாரு, அந்த அம்மாவையும் சுடுறாரு. இந்த தீபேந்திராவை பிடிக்கிறாங்க. அதுக்கடையில் அந்த தீபேந்திரா தன்னை தானே சுட்டுக்கிறாரு. என்ன நடந்ததுன்றதை நம்மளுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரியாக மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு. இப்போ வந்து அந்த தேவயானி வந்து லண்டனுக்கு போய் மறுபடியும் ஏற்கனவே அவங்க படித்து ஒரு டிகிரி வாங்கியிருந்தாங்க. இப்போ ரெண்டாவது எம்ஏ டிகிரி வாங்குறாங்க. அங்கே அங்கேயே இருந்து அதிகமான வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, வறுமையில் உழல்கிற மக்கள் அப்படின்னு சொன்னால் நேபாளத்து மக்களை தான் புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்படியான ஒரு ஆட்சியை தான் அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. லைசன்ஸ் இல்லாமல் துப்பாக்கிகளை வச்சுட்டு இருக்கிறது, தப்பாக வண்டி ஓட்டுறது இப்படின்னு தொடர்ச்சியாக ஏதாயிலும் கேஸ் அவர் மேலே ரெஜிஸ்டர் ஆகிக்கிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கு.
அந்த பரசு எல்லோரும் ஏன் என்ன பண்ணுற, ரூம்குள்ளே வந்த உடனே மேலே ஒரு ரூஃபை பார்த்து சுடுறாரு, செவுத்தை பார்த்து சுடுறாரு.
ம்.
இன்னும் எல்லோரும் அங்கே அலகலத்து போயிடுறாங்க. என்னப்பா என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளே நேராக வந்து மன்னருக்கு எதிரில் நின்று மன்னரை வந்து கட கட கடன்னு சுடுறாரு. சுட்டுட்டு அந்த இதுவை கீழே போடுறாரு. அதான் அந்த சம்பவத்தை பார்த்த ஒரு பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, சுட்ட உடனே அந்த கன்னை வந்து கீழே போட்டுட்டாரு. கீழே போட்டுட்டு அப்படியே நிற்கிறாரு. அந்த தருணத்தில் அந்த கூட்டத்தில் இருந்தவங்க நாலஞ்சு பேர் அவர் கட்டி பிடிச்சி தழுவி அவர் ஒரு அறையில் போட்டு அடைச்சிருந்தாங்கன்னாக்கா பிரச்சனை அதோடு முடிஞ்சிருக்கும். ஆனால் எல்லாருமே வந்து திணறி திக்கு திணறி போய் எல்லோரும் மன்னரையே தான் பார்க்குறாங்க. அவருக்கு எதாவது செய்ய முடியுமான்றது தான் எல்லாம் ஓடி வந்து அவரை சூழ்ந்துக்கிறாங்க, இவரை விட்டுறாங்க.
ம்.
இவர் என்ன பண்ணுறாரு, திருப்பி ரூமுக்குள்ளே போய் ஒரு பிஸ்டலு, அப்புறம் ஒரு சிக்ஸ்டீன் எம் இது ஒன்று, கன் ஒன்று, அதையும் எடுத்துக்கிட்டு வர்றாரு. அதையும் எடுத்துக்கிட்டு திருப்பி வந்து என்ன செய்கிறாரு, அவங்க அத்தை வந்து சொல்கிறாங்க, என்னப்பா இப்படி பண்ணிட்டே நீ? உடனே அவங்க அத்தையை ஒரு சூடு. அவங்க சித்தப்பாவும், சித்தப்பானா ஞானேந்திராவுக்கு இளையவர், அவரும் அவங்க மாமாவும் வந்து, தம்பி இதெல்லாம் என்ன வேலை நீ பார்க்குற, உனக்கு புரியுதா ஏதாவது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உடனே அவரையும் சுடுறாரு, இவரையும் சுடுறாரு. இதே மாதிரி அங்கே நின்றுட்டு இருக்கிறவங்க எல்லாரையும் சுடுறாரு.
வரவங்களெல்லாம்
உடனே அந்த நிரஞ்சனை கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா வந்து அந்த ஐஸ்வர்ய லட்சுமின்றவங்க தோட்டத்துக்கு ஓடுறாங்க. தோட்டத்துக்கு போனால் அவங்கள துரத்திக்கிட்டே போகிறாரு இவர். போனபோது அந்த நிரஞ்சன் சொல்கிறாரு, அண்ணா நீ என்ன வேணா கூட சுடு, ஆனால் அம்மா விட்டுடு, அம்மா ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே இவர் அந்த நிரஞ்சனை சொல்கிறாரு, அந்த அம்மாவையும் சொல்கிறாரு. இப்படி பார்க்குறவங்களை எல்லாத்தையும் ஆமாம் எல்லாரையும் சொல்கிறாரு.
கண்மூடித்தனமான தாக்குதல். ம்.
அப்போ அது வரைக்கும் அந்த வெளியில் இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க உள்ள விருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இவ்வளோ இளவரசர் எப்பவுமே அந்த துப்பாக்கி கன்று இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பார். பறவைகள் வேட்டையாடுறதுல ஆர்வமுள்ளவர் அவர். ஸோ அதனால் அந்த மாதிரி எதையோ சுட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் இந்த சத்தத்தை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
கடைசியில் என்ன ஆகுதுன்னாக்கா, அந்த ஜன்னல் வழியாக இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் தப்பிச்சு வெளியில் விழுந்து அங்கேருந்து ஓடி போய் அந்த செக்யூரிட்டிங்கள்கிட்ட, அப்படி இல்லைங்க இங்கே விபரீதம் நடந்துகிட்டு இருக்குது, உடனே வாங்கன்னு பின்னால் அவங்க எல்லாரும் ஓடி வந்து தான் இவரை பிடிக்கிறாங்க.
ம்.
இந்த தீபேந்திராவை பிடிக்கிறாங்க. அதுக்கடையில் இந்த தீபேந்திரா தன்னை தானே சுட்டுக்கிறாரு. தன்னை தானே சுட்டுட்டு விழுந்துடுறாரு. உடனே அரசு ஆம்புலன்ஸு வருது. அந்த ஆம்புலன்ஸில் இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் அள்ளி போடுறாங்க. மொத்தம் ஒரு பதினேழு பேர் அந்த ஆம்புலன்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போன உடனே ஒன்பது பேர் வந்து ஏற்கனவே மரணம் அடைஞ்சிட்டதாக சொல்லிடுறாங்க மிலிட்ரி ஹாஸ்பிட்டலில். அதுக்கப்புறமேல தான் மற்றவங்க வந்து இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ட்ரீட்மெண்ட்டு எடுத்து கொடுக்குறாங்க, ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒரு அஞ்சு பேர் பழச்சிக்கிறாங்க பிற்காலத்தில் இந்த சம்பவத்தை பார்த்தவங்க. ஸோ மறுநாள் வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவர் கோமாவுக்கு போயிடுறாரு. தீபேந்திரா வந்து சாகலை, கோ கோமாவுக்கு போயிடுறாரு.
இவர் சாவல.
கோமாவுக்கு போயிட்டு அப்படியே ஒரு மூணு நாள் அந்த கோமாவிலேயே இருக்கிறாரு. அந்த கோமாவிலே இருக்கும் பொழுது அவர் தான் வந்து அடுத்த அரசராக அவருக்கு பட்டம் கட்டப்படுது. நாலாவது நாள் அவர் வந்து இறந்து போயிடுறாரு. அவர் இறந்த உடனே அடுத்ததாக அவருடைய சித்தப்பா ஞானேந்திரான்னு ஒருத்தர் இருக்கார். அந்த ஞானேந்திரா வந்து எப்படி தப்பிச்சிட்டாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு விருந்துக்கு அவர் வரல. ஏன்னா அந்த விருந்துக்கு அவர் அழைச்சிருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு பொக்காராவில் ஒரு வேலை இருக்குது, நான் வந்து பொக்காராவில் வேலை விஷயமாக நான் போகணும், அதனால் எனக்கு அன்றைக்கி வரத்துக்கு சௌரியப்படாதுன்னு சொல்லிட்டார் அவர். ஸோ அதனால தான் வந்து அவர் தப்பிச்சிட்டார் அந்த. ஸோ அதனால் இப்போ அவரை வந்து மன்னராக நியமிக்கிறாங்க. நியமிச்சோன்னா அவர் அடுத்த கேள்வி அவர் வந்து இது எப்படி நடந்தது, ஏன் நடந்ததுன்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் முதல்ல என்ன சொல்லிடுறாரு, இது ஒரு விபத்து, இளவரசர் வந்து துப்பாக்கியெல்லாம் சுடுறதுல ஆர்வம் உள்ளவர், அதில் வந்து எப்படியோ வந்து அந்த மெஷின் கன்னை வந்து அவர் திருப்பி பிடிக்க போக அது தவறி போய் அங்கே இருந்தவருக்கு மேலே பட்டு இப்படி இறந்துட்டாங்க அப்படின்றது மாதிரியாக இந்த ஞானேந்திரா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முதல்ல சொல்கிறார். அப்புறம் இது ஏற்றுக்கவே முடியாது, இது எப்படி இவ்வளோ குறிப்பாத்து சுடப்பட்டிருக்குது, இத்தனை பேருக்கும் வந்து காயங்கள் இந்தந்த இடங்களில் பட்டிருக்குது, இதை வந்து நல்லா துப்பாக்கி சுட தெரிந்த ஒருவர் சுட்டால் தான் இப்படி ஆகும், அப்படி இருக்கும்போது இவர் எப்படி தப்பி தவறி போய் பட்டுடுச்சின்னு சொல்லலாம். ரெண்டாவது மூணு வித் வித்தியாசமான துப்பாக்கிகளால் சுடப்பட்டிருக்காங்க, அப்படி இருக்கும்போது இது எப்படி நட இப்படி சொல்லலாம் இவர் அப்படின்னு அது ஒரு பேச்சாக கிளம்புது. ஆகவே இவங்க எதையோ மறைக்கிறாங்க, என்ன நடந்ததுன்றதை நம்மளுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரியாக மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு. அந்த மக்களில் வந்து ஒரு முக்கால்வாசி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தீபேந்திராவை எங்களுக்கு தெரியும், அவர் ரொம்ப ஒரு ஸ்வீட் லிட்டில் நல்ல ஒரு மோனார்க் அவர். அதாவது நேபாளத்தில் மன்னரை வந்து மகாவிஷ்ணுவின் அவதாரமாக பார்க்குறாங்க அப்படி சொல்லுவாங்க எல்லாரும். ஆனால் அது உண்மையாக இருக்குமான்னு நினச்சவங்கெல்லாம் கூட தீபேந்திராவினுடைய நடவடிக்கைகளை பார்த்த பின்னால் அது உண்மையாக தான் இருக்கும் போல இருக்குது, இவர் அப்படி தானே மகாவிஷ்ணுவின் அவதாரம் வந்துட்டு தானே இருக்கிறாரு அப்படின்னு தான் நாங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்படியான ஒரு மனிதர் இவ்வளோ கொடூரமான ஒரு செயலை செய்வாரா? தன்னை பெற்ற தந்தையை, தன்னை வளர்த்த தாயை, தன் கூட பிறந்த சகோதரனை, சகோதரியை எல்லாரையும் போட்டு இந்த மாதிரி தொலைச்சி எடுப்பாரா தொலைச்சி எடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு விருந்துக்குன்னு அழைச்சி, இது என்ன ஒரு இந்து மத கலாச்சாரம் நிலவர ஒரு பூமி, பல காலமாக புத்த மதமும் இந்து மதமும் இணைந்து சே வ இருக்கக்கூடிய ஒரு பூமி, ரெண்டுமே வந்து அன்பையும் அகிம்சையும் போதிக்கிற ம மதங்கள் தான்.
கொடூரமா கொலை பண்ணுவாரா? ம்.
ஸோ அதில் கற்று த வளர்ந்த ஒரு நபர் எப்படி இதை செய்ய துணிவார்? அதனால் இதில் வந்து வேறு ஏதோ சூழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பல விதமான தியரிஸு பத்திரிகையெல்லாம் எழுதுது. என்ன சொல்கிறாங்க, ஒருவேளை இது வந்து அமெரிக்க சூழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு எதுனாலும் அப்படி தானே சொல்லுவாங்க, சிஐஏ இது பண்ணிடுச்சுன்ட்டு.
ஆமா.
ஆனால் அதில் அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்க முடியும்? அந்த நேபாள அரசை வீழ்த்துவதின் மூலமாக அவங்களுக்கு என்ன லாபம்?
அமெரிக்காவுக்கு என்ன லாபம்?
ஸோ அதனால் அவங்க செஞ்சுருக்க வாய்ப்பு இல்லை, ஆனால் இந்தியா செஞ்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கட்சி பேசுகிறாங்க. இன்னொருத்தர் குரூப் என்ன பேசுதுன்னா, இந்த பீரேந்திரா மட்டும் அன்றைக்கி வந்து வராமல் போயிட்டார் பார்த்தீங்களா, அந்த விசேஷத்துக்கு வரல.
ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அடிப்பட்டவங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவிக்கு கொஞ்சம் போல தான் அடிபட்டிருக்குது, அந்த அம்மா பழச்சிக்கிச்சு. அவங்களுடைய மகனுக்கும் அதே மாதிரி தான், அவனுக்கு அடியே படலை. அப்புறம் வந்து அவனுடைய தங்கச்சிக்கும் அப்படி தான் அடியே படலை. ஆக இந்த ஞானேந்திராவும் அவருடைய ஃபேமிலியும் மட்டும் தப்பிச்சுக்கிட்டாங்க. ஆகவே அவங்களுக்கு இது நடக்கும்னு தெரிஞ்சிருக்குது, அதனால் பாதுகாப்பாக இருந்துக்கிட்டாங்க. ஞானேந்திரா வராமலே விட்டுட்டாரு. இந்த ஞானேந்திரா ஏற்கனவே ஒரு காலகட்டத்தில் அந்த அரசர் படிக்கிறதுக்கோ எதுக்கோ போயிருந்த சமயத்தில் அரசராக இருந்திருக்கிறாரு. ஸோ அரசராக இருக்கிறதுனுடைய நன்மைகள், அதனுடைய ஆடம்பரங்கள், வசதிகள், வாய்ப்புகள் இதெல்லாம் தெரிஞ்சவர் அந்த ஞானேந்திரா. அதனால் தான் வந்து மன்னராகணுன்றதுக்காக வேண்டி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இவர் அரங்கேற்றுட்டார். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் வந்து அந்த இவர் வந்தார் பார்த்தீங்களா, எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் ஹை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவருக்கு அந்த சிகரெட்டும் வந்து ரெண்டு குடிச்சிட்டாரு.
ஆமா, ஆமா.
ஒன்றும் முடியல அப்படின்னு உடனே போய் ரூமுக்கு போயிட்டார்ல.
ம்.
ரூமுக்கு போயிட்டு அந்த தேவயானி பேசும்போது கூட நான் நாளைக்கு பேசுகிறேன் உங்ககிட்டன்னு சொல்லிட்டு வச்சார் பார்த்தீங்களா. அதோடு அவர் கதை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை. அதுக்கப்புறமேலு இவங்களுடைய சூழ்ச்சியினால் யாரோ ஒருத்தர் இவரை மாதிரியே அந்த முகத்தை வரைஞ்சி அந்த முகத்தை வந்து அணிந்து கொண்டு அவர் வந்து இந்த ஆர்மி யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு, புரிஞ்சுங்களா, வந்து அவங்க தான் வந்து இந்த கொலை நாடகத்தை நடத்தியது.
ம்.
இந்த ஆர்மி இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருந்தாங்களே, அதுலேயே யாரோ ஒருத்தரை பிடிச்சி அவங்க மூலமாக இந்த ஞானேந்திரா செஞ்ச ஒரு சூழ்ச்சி தான் இது.
ம்.
ஆகவே இரண்டாவது முறையாக அந்த கன்னோட வந்தது திபேந்திராவே கிடையாது.
எப்படியெல்லாம் கதை கட்டியிருக்காங்க.
ஆமாம்.
ம்.
அப்புறம் திபேந்திரா வந்து தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு செத்தாருன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் திபேந்திராவுக்கு போஸ்ட்மார்ட்டமே பண்ணலை.
ஓ!
ஏன் பண்ணலை? அப்புறம் திபேந்திராவை வழக்கமாக கவனிக்கிற டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்.
அவர் நான் வந்து பார்க்குறேங்க, எனக்கு தான் தெரியும் அவரை பற்றி, நான் எனக்கு நான் அவரை வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு மிலிட்ரி ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ தூரம் கேட்குறாரு. ஆனால் அவரை அனுமதிக்கவே இல்லை.
இவங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு டாக்டரை வச்சு தான் அவருக்கு வைத்தியம் பார்க்குறாங்க. ஏன் அப்படி பார்க்குறாங்க? அப்புறம் எல்லாம் பண்ணியும் கடைசி நேரத்தில் அவருடைய பின்னந்தலையில் ஒரு துப்பாக்கி குண்டு பாஞ்சிருக்குது.
அது எப்படி பாயும்?
அது எப்படி பாயும்?
ம்.
அப்போ வேறு யாரோ ஒருத்தர் சுட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது, இவர் வந்து வலது கை பழக்கம் உள்ளவர் தான் இவர். ஆனால் இடது கையில் தான் வந்து, இடது கன்னத்தில் தான் வந்து அந்த துப்பாக்கி குண்டு துளைச்சிருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? அவர் தன்னைத்தானே சுட்டுக்கிட்டாருன்னு எப்படிங்க சொல்ல முடியும்?
ஆமா.
அதனால் அவர் தன்னைத்தானே சுட்டுக்கவே இல்லை.
வாய்ப்பே இல்ல.
அவர் வந்து போதையில் இருந்தார். அவரை எழுப்பி இந்த சூழ்ச்சிக்காரர்கள் இந்த செக்யூரிட்டி கார்ட்ஸுங்களை வச்சு அவரை சுட்டுட்டாங்க. அவரை சுட்டு அவர் கொன்னுட்டாங்க. ஆகவே அவர் பேசுகிறதுக்கு இல்லை. இதுதான் சூழ்நிலை.
ம்.
மற்றதெல்லாம் வந்து இவங்க செஞ்சது தான். யார்? இந்த ஞானேந்திரா அப்படிங்கிற இந்த சித்தப்பா இருக்கிறார் மன்னருடைய தம்பி, அவருடைய சூழ்ச்சி தான் இது அப்படின்னுட்டு இது ஒன்று.
அவர் தான் செஞ்சிருக்காரு. ம்.
இது வந்து சுலபமாக சொல்லக்கூடிய சில வதந்திகள் இதெல்லாம். இதை தவிர இன்னும் வந்து ஏராளமான கதைகள்லாம் உலவிக்கிட்டு இருந்துச்சு அப்போ.
ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில் அவர் மன்னர் இறந்துட்டார், இளவரசர் இறந்துட்டார். இப்போ இந்த தேவயானி வந்து அந்த ஊரில் இருக்கிறதுக்கே யோசனை பண்ணிக்கிட்டு அவங்க வந்து காணாமல் போயிடுறாங்க.
ம்.
தேவயானி வந்து எங்கேயோ ஐரோப்பாவுக்கு தப்பிச்சு போயிடுச்சு அப்படின்னு தான் ஒரு பேச்சு அங்கே இருக்குது. ஆனால் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அந்த தேவயானி வந்து லண்டனுக்கு போய் மறுபடியும் ஏற்கனவே அவங்க படித்து ஒரு டிகிரி வாங்கியிருந்தாங்க. இப்போ ரெண்டாவது எம்ஏ டிகிரி வாங்குறாங்க அங்கே அங்கேயே இருந்து லண்டன் எக்கனாமிக்ஸ் ஸ்கூல் படித்து அதை படிச்சுட்டு இப்போ அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய கார்ப்பரேட்ஸ்லலாம் வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக, இப்போ கொக்கோ கோலா இந்தியா அதில் வந்து அவங்க வைஸ் பிரசிடெண்ட்டு அந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க.
ம். பெரிய பொ பொறுப்புல இருக்காங்க.
ஆமாம், அவங்களுக்கு வந்து ஒரு மன்னர் குலத்தை சேர்ந்த ஒரு நபரோட, அவருக்கு யுவராஜ்னு சொல்லிட்டு ஒருத்தரோட கல்யாணம் ஆகுது.
ம்.
ரெண்டாயிரத்தி ஏழுலேயோ எட்டுலேயோ எட்டில் அந்த அம்மாவுக்கு ஒரு முப்பத்தி நாலு வயசு அப்போ. அப்போ தான் வந்து அவங்க திருமணமே பண்ணிக்கிறாங்க. அது வரைக்கும் படிப்பு வேலை அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. ஒரே பையன்தான் அவங்களுக்கு இருக்குது. அவங்க வந்து இப்போ அந்த கட்சி எலெக்ஷன் பிரச்சார மேடைகள்லாம் வந்து பேசுகிறாங்க. ரொம்ப சிறப்பான வாழ்க்கையாக அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க இப்போ அவங்கள நினச்சி இவ்வளோ பிரச்சனையை பண்ண போய் நம்ம இளவரசர் தான் இறந்து போயிட்டார். அவருடைய முழு குடும்பமும் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுச்சு.
இறந்து போச்சு.
ஸோ ஒரு மனிதன் வந்து தன்னை அறியாமல் அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஒரு செயல்கள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு சர்வநாசமாக போகுது. கோபத்தோடு எழுகிறவன் நஷ்டத்தோடு உட்காருவான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஸோ அதுதான் இவருடைய வாழ்க்கை, தீபேந்திரனுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நல்ல குணங்கள் குவாலிட்டிஸ் உள்ளவர் தான், அவ்வளோ படித்தவர் தான்.
ம்.
ஆனாலையும் அந்த கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாததுனாலையும் இந்த போதை பழக்கத்தினாலையும் அவருக்கு வந்து அன்னைக்கு தேதியில் என்னென்னா அந்த போதை ஒன்று, இந்த கோபம் ஒன்று, அடுத்தது அவங்க அம்மா வந்து அன்னைக்குன்னு பார்த்து அவரை பேசுனது ஒன்று, அப்புறம் அந்த தேவயானி பேசி வந்து குடும்பத்தையே கட்டி அழுங்கன்னு சொன்ன ஒரு வார்த்தை.
பேசினது ஒண்ணு. ம்.
ஸோ இது எல்லாமா சேர்ந்து ஆமாம் ஒன்று மேலே ஒன்று ஒன்று போய் போய் பட் அந்த மாதிரி அவர் ஆகாமல் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாருன்னாங்க வந்து ஒரு நல்ல மன்னராக அவர் வந்து இருந்திருப்பார்.
ட்ரிகர் பண்ணிருச்சு அவர. ஆ.
ஏன்னா இந்த ராஜ குடும்பத்தில் நடந்த இந்த பேரதிர்ச்சி அதோடு மட்டும் போகலை, அதுக்கப்புறமேலு நேபாள நாட்டினுடைய அரசியலில் பல பாரதூரமான விளைவுகளை அது வந்து ஏற்படுத்தியது.
ம். ஏற்படுது.
இந்த பீரேந்திரா அதுக்கப்புறம் வந்து இந்த ஞானேந்திரா வந்து அரசராக பதவியேற்றார் பார்த்தீங்களா, அவர் ஒன்றும் நிம்மதியாக அங்கே ஆட்சி செஞ்சிடல.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் மாவோயிஸ்ட்டுங்க வர்றாங்க, வந்து என்ன சொல்கிறாங்க, மன்னராட்சி முறையே எங்களுக்கு வேணான்றாங்க.
ம்.
ஏன்னா அவங்களால எப்படியும் இந்த ஞானேந்திராவை மன்னராக ஏற்றுக்கவே முடியல. ஸோ இப்போ வந்து மாவோயிஸ்ட்டுகள் வந்து அதிகமாக அங்கே வர்றாங்க, அவங்களும் எலெக்ஷனில் நிற்கிறாங்க. அதில் வந்து அதிகப்படியான ஓட்டுகளை வாங்கி அந்த இதுலேயே நேபாள பாராளுமன்றத்திலே வந்து மன்னர் ஆட்சியே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டோட ஆக மொத்தத்தில் அவங்க மன்னர் இறந்தது ரெண்டாயிரத்தி ஒன்று. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் அந்த ஏழே ஆண்டுகள் மட்டும்தான் இவர் வந்து ஆட்சியில் இருந்திருக்காரு. அந்த ஆட்சியில் இருந்த காலத்துலேயும் வந்து ஒரே சர்வநாசம்தான். மூணு பிரதமர்களை மாற்றிருக்கிறாரு. ஒரு நிலையான அரசாங்கம் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா தென்கிழக்கு ஆசியாவிலேயே அதிகமான வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, வறுமையில் உழல்கிற மக்கள் அப்படின்னு சொன்னால் நேபாளத்து மக்களை தான் புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்படியான ஒரு ஆட்சியை தான் அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. இப்போ இவர் நினச்சது என்னென்னா, தான் வந்து மன்னராயிடலாம், தனக்கு பின்னால் தன்னுடைய மகன் பரஸ் வந்து மன்னராயிடலாம்னு நினச்சது. அந்த பரஸுக்கு ஏற்கனவே நல்ல பேர் கிடையாது. அவர் வந்து இங்கே நம்ம பார்த்த கதை மாதிரி தான்.
ம்.
அந்த ஊரில் இருக்கும்போது என்ன பண்ணிடுறாரு, ஒரு பிரபலமான ஒரு பாடகர், ரொம்ப புகழ் புகழ்பெற்ற ஒரு பாடகர், அவர் மேலே போய் வண்டி ஏற்றி அவர் செத்து போயிடுறாரு.
ஓ!
அது ஒரு பெரிய விவகாரமாக ஆகுது அந்த நாளையில். அப்படி ஆன உடனே என்ன பண்ணிடுறாங்க, இந்த இவங்க இருக்காங்கல்ல ஆர்மி ஆஃபீஸர்ஸு, அதில் வந்து ஒரு இளைய ஆஃபீஸரை வந்து வண்டி நான் தாங்க ஓட்டினேன் அப்படின்னுட்டு, அதாவது நாங்கள் சரண்டர் ஆகிறோன்ற கதை தான், நான் தான் ஓட்டினேன், ஆமாம் நான் தான் ஓட்டினேன் அப்படின்னுட்டு அவரே வந்து சரண்டர் ஆயிடுறாரு.
ஒத்துக்க வைக்கிறது. ம்.
அந்த கேஸை அப்படி முடிச்சு வைக்கிறாங்க. இது தவிர இவர் வந்து நிறைய கிளப்புங்களில் போய் தண்ணி போட்டுட்டு சண்டை போடுறது, அடிதடியில் ஈடுபடுறது, அப்புறம் வந்து லைசன்ஸ் இல்லாமல் துப்பாக்கிகளை வச்சிட்டு இருக்கிறது, தப்பாக வண்டி ஓட்டுறது, இப்படின்னு தொடர்ச்சியாக ஏதாயிலும் கேஸ் அவர் மேலே ரெஜிஸ்டர் ஆகிக்கிட்டே இருக்கும் அந்த பரசு.
வந்துகிட்டே இருக்கு. ம்.
இப்போ இந்த பரஸ் தான் வந்து இவருக்கு அப்புறமேல அங்கே ராஜாவாக இருக்க போகிறவர், இருந்திருக்க வேண்டியவர். ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டால் இந்த பீரேந்திர குடும்பத்தில் யாருமே இல்லை, அதனால் வேறு வழி இல்லை, அந்த யுகேந்திராவுடைய ஃபேமிலியிலிருந்து தான் யாரையிலும் வந்து ஆகணும்.
ஆமா.
அப்போ அந்த பரசுக்கு தான் அந்த வாய்ப்பு. ஸோ அந்த பரசு வந்து இத்தகையவராக இருக்கிறாரு.
ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இந்த பரசு இந்த க இந்த கா இந்த இதில் இடைப்பட்ட நேரத்தில் நான் சொல்கிறது, இந்த யுகேந்திர இவர் பொறுத்தளவுலையும் மன்னரை பொறுத்த அளவுலையும் ஆட்சி மாற்றமே ஏற்பட்டு அரசியல் மாற்றம் அந்த அந்த இதுவே போய் அந்த ஆட்சி முறையே போய் வேறு ஆட்சி முறை வந்துடுது. அதனால் அவர் அரசராக இருக்க முடியாத ஹேஸ் டு ஸ்டெப் டவுன்னு ஆகிடுது. அந்த மன்னர் பதவியிலிருந்து அவரே இறங்கி வர வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டுடுது அந்த பதவியில் ஏறினவருக்கு. இப்போ அவருடைய மகனை கொண்டு வரலாம்னு நினச்சாரு. கடைசியில் என்ன ஆகுதுன்னா, அவருடைய மகன் வந்து தாய்லாந்தில் இந்த போதைப் பொருள்கள் கடத்திய ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு அங்கே தாய்லாந்து போலீஸ் வந்து அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அவர் பிடிச்சி வச்சுக்கிட்டு அங்கேருந்து அவரை வந்து அந்த போதைப் பொருள் பழக்கத்திலிருந்து அவரை மீட்டெடுப்பதற்காக தாய்லாந்து அரசு வந்து அவரை வந்து ஒரு மறுவாழ்வு இல்லத்துக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த மறுவாழ்வு இல்லத்தில் தான் அந்த ஆள் இருக்கிறாரு. அவங்க வந்து அந்த மறுவாழ்வு இல்லத்தினர் வந்து இவர் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்னு உடனே அவங்க ஏதோ பிரமாதமாக நினச்சிக்கிட்டு இவருக்கு வந்து மன்னருக்கு வந்து லெட்டர் போடுறாங்க. சரி, உங்கள் பையன் இங்கே தான் இருக்கான், அவனுக்கு இவ்வளோ செலவாகுது, நீங்கள் இந்த தொகையை கொடுத்து விடுங்கன்னு. உடனே இவர் ரெப்ளை எழுதிடுறாரு, என்ன கேட்டால் என்னாலெல்லாம் அவ்வளோ தொகையை கொடுக்க முடியாது, நீங்கள் ஒரு தொகையுமே இல்லாத நபர்களுக்கு என்ன வைத்தியத்தை பண்ணுவீங்களோ என்ன கொடுப்பீங்களோ அந்த சலுகைகளையும் அந்த வசதிகளையும் மட்டுமே சேர்த்து கொடுத்து அவனை அப்படியே பார்த்துக்கோங்க போதும் அப்படின்ற மாதிரி இவர் கை கழுவி விட்டுறாரு அவனை. ஸோ அதனால் அந்த பரசும் வந்து இங்கே ஈவன் வந்து ஒரு அடையாள மன்னராக கூட வந்து ஒரு நாள் கூட அந்த சிம்மாசனத்தில் உட்கார்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அந்த மன்னர் குடும்பமே அழிஞ்சு போகுது. இதுதான் வந்து அன்றைய சம்பவத்தினுடைய எதிரொலி இதுதான்.
இன்னும் சொல்லப்போனா அவர் சன்னியாசி சொன்ன மாதிரி அந்த பத்தாவது தலைமுறை இந்த அளவுக்கு ஒரு மன்னர் கையாலே இவ்வளவு பேர் இறந்து போவாங்கன்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம், எல்லாமே நல்லாவே இருந்தது தான்.
மன்னர் ஆட்சியே
அதாவது இவர் லண்டனில் படித்தவர் அப்படின்றதுனால இவர் கூட நம்ம சார்லஸ், இளவரசர் சார்லஸை ஒரு தடவை காட்மண்டுக்கு வர வைக்கிறாரு.
ம்
அந்த படங்கள்லாம் பார்த்தாக்க வந்து ரொம்ப க கௌரவமாக கண்ணியமாக இருக்கும். இவங்க வந்திருக்காங்க, லேடி டயனா வந்திருக்கிறாங்க, எல்லாம் நல்லபடியாக போய்கிட்டு இருந்தது தான். அப்படி திடீர்னுட்டு ஒரே தினத்தில் எல்லாமே மாறிப்போச்சு.
தலைகீழா மாறி போச்சு. அரசாட்சியும் இனிமேல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ம்.
உண்மையாவே இது உலகை உலுக்கிய ஒரு சம்பவம் தான். அடுத்த எபிசோட்ல சந்திக்கிறேன். நன்றி.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.